Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா திருந்தவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தூக்கி நம்ம மீனா மேலே தூக்கி அந்த வளையலை எரிஞ்சாங்க பாருங்கள். மீனா மேலே அப்படியே நெஞ்சில் பட்டு அப்படியே கீழே உழுவுது. கீழே உளுந்து அது சுற்றுது சுற்றுது. அவ்வளோ நேரம் அவ்வளோ ஆத்திரம், அவ்வளோ கோவம் அவங்களுக்கு, அவ்வளோ இது நம்ம மீனா மேலே அவங்களுக்கு டென்ஷனு. என்ன தான் டென்ஷனுங்கிறது தான் தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன செய்ய என்ன பண்ணிட்டாங்க, அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே உன்னை நான் மன்னிப்பு கேட்க சொன்னேன் நீ பண்ண தப்புக்கு. இப்போ ரெண்டாவது வந்து இந்த வளையலை வந்து தூக்கி மீனா மேலே தூக்கி எரிஞ்சு அது கீழே இப்படி உளுந்து கிடக்கு, இதுக்கும் சேர்த்து நீ மீனா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படி சொல்கிறாரு. இவங்க சொல்கிறாங்க, என் உயிரே போனாலும் சரி, என்னை அடித்து கொன்னாலும் சரி, இந்த பூக்காரிக்கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் செத்தா கூட நான் கேட்க மாட்டேன், இவகிட்ட பணிஞ்சு போகணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, நான் விஜயா, இவகிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, இதனால் யார் வேணாலும் என்கிட்ட பேசாமல் இருந்தால் கூட பரவாயில்லன்ட்டு கட கட கடன்னு ரூமுக்குள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா மீனா அழுகுறாங்க. நம்ம ரோஹிணி இருக்காங்க பாருங்க, அந்த வளையல் எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துக்கிட்டு வந்து வைக்கிறாங்க, அண்ணாமலைக்கு முன்னாடி வைக்கிறாங்க. இப்போ வந்து ஒன்றுமே பேச முடியல. அண்ணாம அண்ணாமலை என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காரு. இப்போ முத்து சொல்கிறாரு, நீ எதுக்கு அழுதுட்டுருக்க, நீ தானே வந்துட்டு அம்மா பாவம் அவங்க கதவை தாப்பா போட்டுக்கிட்டாங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படி இப்படி சொல்லிகிட்டு இருந்தேன், இப்போ தெரியுதா அவங்களோட குணம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்ருதி வந்து நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அவங்க தான் ஆன்ட்டி பண்ண தப்புக்காக அவங்க வந்து வளையலை கழட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்கல்ல, அதனால் வந்து அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, அவங்கங்க வளையலை கழட்டி கொடுத்துட்டு போனாங்க, அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு பொறுக்கி கிணற்றுல போயிருக்காங்க, அது எங்களுக்கு தேவையே கிடையாது, அவங்க ஒன்றும் தப்பு பண்ணல, தப்பு பண்ணது மனோஜ், இவன் தான் எனக்கு கொடுக்கணும், அவங்கள்ட்ட நாங்கள் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னோடனே மனோஜ் வந்து இப்போ என்கிட்ட பணமும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. பணம் இல்லைங்கிறது அது உன்னோட பிரச்சனை, எங்களோட நகையை எடுத்து நீ விற்றுருக்க, நீ கொடுத்து தான் ஆகணும், எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, ஆன்ட்டியோட வளையல்லாம் எதுவும் பண்ண வேணாம், அதை அவங்கக்கிட்ட கொடுத்துர்லாம், நான் கொடுத்துட்றேன், உங்கள் உங்கள் பணத்தை நான் கொடுக்குறேன்னு ரோஹிணி ஒத்துக்கிறாங்க. ரோஹிணி மேலே சரி முத்து என்ன சொல்கிறாரு, எனக்கு தெரியாது எப்படியாவது பணம் வந்தாகணும்னு சொல்லிகிட்டு இருக்காரு. அண்ணாமலை வந்து ரோஹிணி ஒத்துக்கிறேன்னு சொன்னோன்னே அண்ணாமலை வந்து தலையாட்டுறாரு முத்துக்கிட்ட, ஓகே ஓகேன்னு சொல்லு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு மனோஜ் மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது, நீ சொல்கிறதுனால நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் கொஞ்ச நாள் அவகாசம் வேணும், என்னால் உடனே ரெடி பண்ணி கொடுக்க முடியாதுன்னு ரோஹிணி சொல்கிறாங்க. சரி ஓகே நீ டைம் எடுத்துக்கோ, ஆனால் வந்து எனக்கு என்னோடய பணம் வந்தாகணும் அவ்வளோதான், பணம் மட்டும் வரலைன்னா இந்த முத்துவோட குணம் அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆளாளுக்கு போயிடுறாங்க. நம்ம ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, அந்த வளையலை எடுத்துக்கிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு அங்கே கொடுக்குறாங்க. இதை எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன், அந்த பூக்காரிக்கிட்ட தான் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தேன்ல, அவள் பொறுக்கிட்டு எடுத்துகிட்டு போட்டுருந்தானே போட்டேன், பத்து ப பத்து சவரன் ந நகை அவளுக்கு நான் பிச்சை போட்டதாக இருக்கட்டும், நீ என்னத்துக்கு அதை எடுத்துக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி ரோஹிணிகிட்ட கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, நீங்கள் எதுக்கு கொடுக்கணும், மனோஜ் தானே தப்பு பண்ணான், மனோஜ் கொடுக்க வேண்டியதாக நான் ஒத்துக்கிட்டேன், நான் கொடுக்குறேன்னு, அதனால் வந்து நீங்கள் இந்த வளையல் எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கே கொண்டே வச்சுட்டு நிற்கிறாங்க. மனோஜ் போயிட்டு அப்படியே அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு, என்னால் தானே அப்படின்ட்டு. பார்வதியும் திட்டுறாங்க, நீ பண்ண வேலையால் பாரு விஜயாவுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம், எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறா, அவ அவர் வேற அண்ணன் வேற பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் திட்டுறாங்க. முத்து வந்து நீ தான் எப்போ பார்த்தாலும் மனோஜ் தான் ரொம்ப புத்திசாலின்னு சொல்லிகிட்டு இருப்பியே, மனோஜை தாண்டின புத்திசாலி தான் முத்து, எப்படி கண்டுபிடிச்சிட்டான் பாரு, எலுமிச்சம்பழத்தை வச்சு பொறி வச்சு உங்களை பிடிச்சிட்டான் பார்த்தியா, அவன் தான் புத்திசாலி அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட என்னன்னாக்கா, பார்வதி நீ போய் வெளியில் நில்லு, நான் குளிச்சுட்டு வரேன், மனசு சரியில்லை, கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போனாக்கா அங்கே நம்ம ஸ்ருதியோட அம்மா வராங்க. அவங்க வந்து சம்மந்தி எப்படி இருக்கீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. விஜயா கையில் வளையல் இல்லை, இதை பார்த்துட்றாங்க. என்ன உங்கள் கையில் ஒன்றுத்தையும் காணும் வளையல்லாம் அப்படின்னோடனே விஜயா பதில் சொல்கிறதுக்கு திணறாங்க. பார்வதி சொல்கிறாங்க, இருங்க யோசிச்சு தானே சொல்லணும் அப்படின்னு. என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இல்லை காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேனா வளையல்லாம் கழட்டி வச்சேன் மறந்துட்டேன், போய் தான் எடுத்து போடணும். அதானே, ஏன்னா சம்மந்தி உங்கள் கையில் ப வளையல் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு கௌரவ குறைச்சலாச்சே அது அப்படின்னு சொல்லி ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க. ஏதாவது பணம் கஷ்டமாக இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஏதாவதுன்னா சொல்லுங்கள் என்கிட்ட, ஸ்ருதி எதுவுமே எனக்கு சொல்கிறதில்ல, உங்கள் வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லணும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே விஜயாவை வயசாகிடுச்சு உங்களுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. உங்களுக்கு வயசாகுது அப்படின்னு சொன்னோடனே விஜயாவுக்கு கோவம் வந்துடுது. பொண்ணு மாதிரியே அம்மாவும் துமுறு பிடிச்சவளாக இருக்கா, எனக்கு வயசாகிட்டுன்னு எப்படி சொல்லிட்டு போகிறா பாரு அப்படிங்கிற மாதிரி விஜயாவுக்கு அந்த டென்ஷன் வந்துடுச்சு. இப்போ இதோட இருக்கா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா அழுதுகிட்டு இருக்காங்க, அவங்க மேலே தூக்கி நகையை போட்டு போனதுக்கு. நம்ம தான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம், அவங்க மேலே நகையை தூக்கி போட்டதுக்காக அவங்க அழுவலை, மாமாவும் அத்தையும் பேசாமல் ஆயிட்டாங்களாம். இந்த நகை பிரச்சனையால் முத்துவோட அம்மாவும் அப்பாவும் பேசாமல் ஆயிட்டாங்களாம். அதுதான் இப்போ மீனாவுக்கு கவலையாம், மற்ற கவலை எதுவும் கிடையாது. அவங்கள அசிங்கப்படுத்தினது, அவங்க மேலே நகையை தூக்கி போட்டது, பொறுக்கிட்டு போன்னு சொன்ன சொன்னது, உன் காலில் போய் நான் உழுவணுமா, அப்படி ஒரு நிலமை வந்தால் நான் செத்து போயிடுவேன்னு சொல்கிறது, அதெல்லாம் அவங்களுக்கு கவலை கிடையாதான். அவங்க அத்தையும் மாமாவும் பேசாமல் போனது தான் மீனாவுக்கு கவலையாம். அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் ஸ்ருதி சொல்கிறாங்க, தேவையில்லாமல் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க மீனா, அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, அவங்களுக்குள்ளே சண்டை போட்டிருக்காங்க, அவங்க நாளைக்கு ஒன்றா ஆகிக்குவாங்க, இதில் இடையில நம்ம எதுவுமே போய் பேசக்கூடாது, நம்ம அமைதியாக நம்ம வேலையை பார்க்குறது தான் நல்லது, தேவையில்லாமல் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கிக்கிட்டு ச அதுக்கும் ஃபீல் பண்ணிக்கிட்டு நிற்காதீங்க அப்படின்னோடனே முத்து சொல்கிறாரு, அங்கே பாரு ஸ்ருதி எப்படி பே அது அது பேசுது அந்த பொண்ணு, அதை மாதிரி நீயும் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வந்து ஸ்ருதிக்கிட்ட கேட்குறாரு முத்து, எங்கள் அம்மா உன்னை வந்து திட்டினாக்கா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. தேவையில்லாமல் நான் தப்பு பண்ணாமையே என்னை வந்து ஏதாவது திட்டினாங்கன்னா நான் பதிலுக்கு செமையாக திட்டி விட்ருவேன், நான்லாம் தாங்கிட்டு இருக்க மாட்டேன் மீனா மாதிரிலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்லிவிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. முத்து சொல்கிறாரு, எங்கள் அம்மாவால் யாருக்கிட்டேயும் பேச முடியாது, யார்கிட்ட பேசினாலும் எதிர்த்து பேசுவாங்க, நீ மட்டும்தான் அவங்க பேசுகிறதெல்லாம் வாங்கிக்கிட்டு போவ, அதனால தான் அவங்க எல்லா கோவத்தையும் மொத்த கோவத்தையும் உன் மேலே காட்டினாங்க தெரியுதா, அதனால் நீயும் இனிமே வந்துட்டு அவங்கள எதிர்த்து பேசு, அப்போ தான் வந்துட்டு அவங்க அடங்குவாங்கன்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. என்ன சொன்னாலும் மீனாவுக்கு ஏற போகிறது கிடையாது. இப்போ மீனாவோட கவலை என்னன்னாக்கா அவங்க ரெண்டு பேரையும் பேச வைக்கணும், அதுதான் கவலை. அண்ணாமலையும் விஜயாவும் பேசணும், அதுதான் கவலை. இப்போ மீனாவுக்கு வேறு கவலை எல்லாம் இல்லை, அதை பற்றிலாம் வேறு எதுவுமே அவங்க நினைக்கல. இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. முத்துவையும் மீனாவையும் கூப்பிட்டு விஜயா வந்து மன்னிப்பு கேட்கல, அவள் பண்ண தப்புக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு கேட்டவுடனே, ஏன் நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கன்ட்டு ரெண்டு பேரும் கேட்குறாங்க. இதோட அதிர்ச்சியாக முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் பாட்டி வந்திருக்காங்க, ஊர்லேருந்து பாட்டி உட்காந்துருக்காங்க. இப்போ வந்துட்டு மனோஜ் வந்து ஏற்கனவே அந்த இருபத்தி ஏழு லட்சம், இப்போ வந்து இந்த முத்து மீனாவோட நகையை எடுத்தது எல்லாத்தையும் சேர்த்து ஏதோ இருபத்தொம்போது லட்சமோ என்னமோ கணக்கு சொல்கிறாரு அவர் முத்து. அந்த பணத்தை வந்து மாதம் மாதம் ஐம்பதாயிரமாக நீ எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி முத்து பேசுகிறாரு. பாட்டி வந்து விஜயாட்ட சொல்கிறாங்க, மாதம் மாதம் ஐம்பதாயிரரூவா வாங்கி கொடுக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, முத்து கையில் கொடுக்க வேண்டியது உன்னோட பொறுப்புன்னு சொல்லி விஜயாட்ட பாட்டி சொல்கிறாங்க. இதோட இருக்குது. அது என்ன கணக்கு ஏது கணக்குன்னு தெரில. நகை வந்து அவர் விற்றது நாலு லட்சத்துக்கு விற்றாரு. இவங்க என்னன்னாக்கா ஏற்கனவே ஒரு இருபத்தேழு லட்சம், இப்போ ரெண்டு லட்சம் கணக்கு போட்டிருக்காங்களா? அப்போ மீனாவோட நகையை மட்டும் கணக்கு போட்டிருக்காங்க போல். இருபத்தொம்போது லட்சம்னு கணக்கு சொல்கிறாரு. அது ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு எப்போ கொடுப்பாரு? ரோகிணி கொடுக்குறேன்னாங்க. இப்போ என்னென்னா மனோஜ் வந்து என்னால் அந்த ஐம்பதாயிரம் மாதம் கொடுக்குறதுக்கே மனோஜ் வந்து அப்படியே மூஞ்சி அப்படி வச்சுருக்காரு. ரோகிணியை திட்டுறாரு, நீ என்னத்துக்கு வந்து இடையில வந்து நான் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்ட, அம்மாவோட நகையை கொடுத்தாங்கல்ல, அவங்க அப்படியே அந்த வளையல் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருந்திருப்பாங்கல்ல, நீ எதுக்கு இடையில பூந்து நம் ஒத்துக்கிட்ட, நம்ம தானே இப்போ கொடுக்கணும் அப்படின்னோன்னா டென்ஷன் ஆயிடுறாங்க ரோகிணி. இதை மாதிரி ஒரு சுயமரியாதையை ஒரு சுயநலவாதியை போய் நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோமேன்னு அப்போனாதும் ஃபீல் பண்ணுறாங்களோ என்னமோ. ஆனால் விட்டு கொடுக்காம பேசுனாங்க ரோகிணி. மனோஜை விட்டு கொடுக்காம இந்த பிரச்சனை தெரிஞ்சும் நகையை திருடுனது தெரிஞ்சும் விட்டு கொடுக்காம பேசுனாங்க. அவங்க எதுக்காக விட்டு கொடுக்காம பேசுனாங்கன்னா, நாளைக்கு ரோகிணியோட பிரச்சனை வரும் பொழுது மனோஜ் விட்டு கொடுக்காம இருப்பார் அப்படிங்கிற காரணத்துக்காக மனோஜ் இது என்ன தப்பு பண்ணாலும் அதை வந்துட்டு அவங்க வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அதை வந்து அவங்க ஒத்துக்கிற மாதிரி அவங்க ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு ரோகிணியோட பிரச்சனை வெளியில் வரும் பொழுது மனோஜ் வந்துட்டு பரவாயில்ல இருக்கட்டும்னு ஏற்றுக்குவார்ல அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதை மாதிரி மனோஜ் ஏற்றுக்கிட்டா நல்ல விஷயந்தான்.
விஜயாவும் அந்த மாதிரி ஏற்றுக்கிட்டா நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த சமயம் என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் எப்படியா இருந்தாலும் அந்த சமயம் ரோகிணிக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறது நம்ம மீனாவும் முத்துவும் தான். அது இன்னும் ரோகிணிக்கு தெரியாது. அந்த அந்த பிரச்சனை நடக்கும்பொழுது தான் ரோகிணி புரிஞ்சுக்குவாங்க. பார்க்கலாம். இப்போ அவங்க வந்து எதிரியாக நினைக்கிறது ரோ நம்ம மீனாவையும் முத்துவையும் தான் எதிரியாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பார்க்கலாம், நடக்கும்போது நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பெரிய லெவலில் இந்த பிரச்சனை வரும் போலன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் சப்புன்னு முடிச்சிட்டாங்க. அண்ணாமலை வந்துட்டு தெளிவான முடிவே எடுக்கலை. இதில் அவர் சொல்லியிருக்கணும், நீ என்னைக்கு மீனா கிட்ட பேசுகிறியோ, நீ என்னைக்கு மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறியோ அது வரைக்கும் நான் உன் கையால் பச்சை தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன், உங்ககிட்ட பேச மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்கணும். அப்போனா தான் அவங்க வந்து அந்த விஷயத்தை நினச்சி வருந்துவாங்களான்னு பார்க்கலாம். விஜயா தான் சொல்கிறாங்களே, பார்வதி கேட்குறாங்க கோயிலில், இந்த விஷயத்தால் அண்ணன் உங்ககிட்ட பேசாமையே ஆகிட்டா என்ன பண்ணுவ, மீனா கிட்ட நீ மன்னிப்பு கேட்டிருக்கலாம்ல, நீ பண்ணது தப்பு தானே அப்படின்னோன்னா, அந்த பூக்காரிக்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கணுமா, அவ்வளோ பெரிய ஆளாவ, நான் மன்னிப்பு கேட்க முடியும், அப்போ அண்ணன் உங்ககிட்ட பேசாமையே ஆகிட்டா என்ன பண்ணுவ அப்படிங்கிறதுக்கு, பேசாமல் போனால் இருந்துட்டு போட்டும், அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது, இதுக்காக போய் நான் அவள்கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிறது எனக்கு அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அண்ணாமலை பேசாட்டி போனால் கூட விஜயா கவலைப்பட போகிறது கிடையாது. இதில் கவலைப்பட கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது நம்ம மீனா மட்டும்தான். எப்படியாவது போராடி பேச வச்சுருவாங்க. காலில் கையில் விழுந்தாதும் மீனா பேச வச்சிட மாட்டாங்களா? பார்க்கலாம். ஓகேங்க, நன்றிங்க.